வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் பரோலில் வந்த ரவுடி தலைமறைவான விவகாரத்தில் 2 இன்ஸ்பெக்டர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி அருகே சாலை தடுப்பை அகற்றியதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் தமிழக காவல்துறை விசாரித்தால் உண்மைகள் மறைக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் மத்திய அரசு தானாக முன்வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி காவல்துறையினருக்கு ரூபாய் 42 லட்சம் மதிப்புள்ள நவீன சாதனங்கள் உள்ள ஒருங்கிணைப்பு மையத்தை தொடங்கி வைத்த முதல்வர் ரங்கசாமி அவர்கள் 11 4 சக்கர வாகனங்கள், 133 இருசக்கர வாகனங்களையும் காவல்துறைக்கு வழங்கினார்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் பரோலில் வந்த ரவுடி தலைமறைவான விவகாரத்தில் 2 இன்ஸ்பெக்டர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் கைதி கருணா என்பவர் கடந்த 11ஆம் தேதி பரோலில் வெளிவந்து தலைமறைவானார். பின்னர் அவர் கோவை பகுதியில் கைது செய்யப்பட்டார். கருணாவை கண்காணிப்பதில் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தினர் கவனக்குறைவாக இருந்ததாக புகார் எழுந்திருக்கிறது. இந்நிலையில் புதுச்சேரி முதலியார்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளராக இருந்தவர் செந்தில்குமார். இவர் தற்போது ஆயுதப்படைக்கு இடம் மாற்றப்பட்டிருக்கிறார். அவருக்கு பதிலாக முத்தியால்பேட்டை காவல் ஆய்வாளராக உள்ள கண்ணன் முதலியார்பேட்டை காவல் நிலையத்திற்கு இடமாற்றப்பட்டுள்ளார். இடமாறுதலுக்கான உத்தரவை காவல்துறை தலைமையிட காவல் கண்காணிப்பாளர் கோதண்டராமன் பிறப்பித்துள்ளார். புதுச்சேரி அருகே சாலை தடுப்பை அகற்றியதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அருகே உள்ளது கன்னிக்கோவில். இங்குள்ள புதுச்சேரி கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் தனியார் மதுபான கடை உள்ளது. இந்நிலையில் அந்த சாலையில் நோனாங்குப்பம் முதல் முள்ளோடை வரையிலும், கன்னிக்கோவில் முதல் முள்ளோடை வரையிலும் சாலையின் மையத்தில் விபத்தை தடுக்கும் வகையில் தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் மக்கள் கோரிக்கைக்கு ஏற்ப அங்குள்ள தனியார் திருமண மண்டபம் முன்பும் சாலை மைய தடுப்பு அகற்றப்பட்டது. இந்நிலையில் திருமண மண்டபம் அருகே உள்ள தனியார் மதுபான கடை மற்றும் பெட்ரோல் பங்கு எதிரே திடீரென 2 பக்கங்களிலும் சாலை மைய தடுப்பை சிலர் அகற்றினர். இதற்கு அந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பணி நிறுத்தப்பட்டது. தற்போது மீண்டும் சாலை தடுப்பு அகற்றப்பட்டது. இதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தாயப்பன் தலைமையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து கிருமாம்பாக்கம் போலீசார் விரைந்து வந்து அவர்களை சமரசம் செய்தனர். அதன்பின் மறியல் கைவிடப்பட்டது.
கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் தமிழக காவல்துறை விசாரித்தால் உண்மைகள் மறைக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் மத்திய அரசு தானாக முன்வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் சந்தித்து நிதி உதவி மற்றும் பிரெட் பழங்கள் ஆகியவற்றை வழங்கி ஆறுதல் தெரிவித்தார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன் அவர்கள், தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகையில் புதுச்சேரியிலிருந்து எத்தினால் கடத்தி வரப்படுவதாக கூறியுள்ளார். இதற்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் வழக்கம் போல மௌனம் காக்காமல் பதிலளிக்க வேண்டும். இது சம்பந்தமாக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் புதுச்சேரிக்கு வருகை தந்தபோது புதுச்சேரியிலிருந்து எத்தினால் கடத்தப்படவில்லை என்று தமிழக முதலமைச்சர் கூறிய கருத்தையே தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மறுத்திருப்பது உண்மையை திசை திருப்பும் செயலாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். கள்ள சாராய பிரச்சனையில் தமிழ்நாடு, ஆந்திரா, புதுச்சேரி என பல்வேறு மாநிலங்கள் சம்பந்தப்பட்டு உள்ளதால் தமிழக காவல்துறையினர் விசாரித்ததால் உண்மைகள் மறைக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும், எனவே 3 மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனையை சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி காவல்துறையினருக்கு ரூபாய் 42 லட்சம் மதிப்புள்ள நவீன சாதனங்கள் உள்ள ஒருங்கிணைப்பு மையத்தை தொடங்கி வைத்த முதல்வர் ரங்கசாமி அவர்கள் 11 4 சக்கர வாகனங்கள், 133 இருசக்கர வாகனங்களையும் காவல்துறைக்கு வழங்கினார். புதுச்சேரி காவல்துறையை நவீனமயமாக்கும் வகையில் பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி ரூபாய் 2.50 கோடி மதிப்பில் 11 ஜீப்புகள், 9 4 சக்கர பெரிய வாகனங்கள் மற்றும் 133 இருசக்கர வாகனங்கள் புதிதாக வாங்கப்பட்டுள்ளன. அவற்றை காவல்துறைக்கு ஒப்படைத்து முதல்வர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், புதுவை காவல் தலைமை இயக்குநர் ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் கோரிமேடு காவல் பயிற்சி பள்ளி வளாகத்தில் ரூபாய் 42.2 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நவீன ஒருங்கிணைப்பு மையத்தையும் பான்லே பாலகத்தையும் அவர் திறந்து வைத்தார். புதுச்சேரி ஏம்பலம் பாலாஜி மேல்நிலைப் பள்ளியில் உலக யோகா தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம் பாலாஜி மேல்நிலைப் பள்ளியில் உலக யோகா தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஏம்பலம் மனவளக்கலை மன்றம் சார்பாக யோகா குரு பாலமுருகன் அவர்கள் மாணவர்களுக்கு யோகா பயிற்சி வழங்கினார். இந்நிகழ்ச்சியை பள்ளியின் தாளாளர் அன்பழகன் துவக்கி வைத்து மாணவர்களுக்கு யோகாவின் அவசியம் மற்றும் முக்கியத்துவத்தை எடுத்துக் கூறினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு யோகாசன பயிற்சி செய்தனர்.
புதுச்சேரியில் இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்ட 75க்கும் மேற்பட்டவர்களுக்கு இண்டாஸ் அறக்கட்டளை சார்பில் இலவசமாக மருந்து பெட்டகங்கள் வழங்கப்பட்டன. நாடு முழுவதும் 42 திட்ட அலுவலகங்கள் மூலமாக 22 மாநிலங்களில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுபவர்களுக்கு இலவசமாக தங்குமிடம், ஊட்டச்சத்து நிறைந்த உணவு மற்றும் ஆற்றுப்படுத்துதல் சேவைகளை இண்டாஸ் அறக்கட்டளை சிறப்பாக செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இண்டாஸ் அறக்கட்டளை தொடர்ந்து மருந்து பெட்டகங்களை இலவசமாக வழங்கி வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரி கோரிமேடில் அமைந்துள்ள ஹேமோபிலியா சங்கத்தில் உள்ள நோயாளிகளுக்கு இலவசமாக மருந்து பெட்டகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இண்டாஸ் அறக்கட்டளையின் திட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் பரத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மனநல ஆலோசகர் விக்னேஷ், JP Cinderella மேரி அலுவலக உதவியாளர் அவினாசி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக ஹேமோபாலியா சொசைட்டி தலைவி பத்மஸ்ரீ டாக்டர் நளினி மற்றும் சசிகலா ஆகியோர் கலந்து கொண்டு மருந்து பெட்டகங்களை 75க்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் இண்டாஸ் அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊழியர்கள் மற்றும் புதுச்சேரி ஹெமோபிலியா சங்கத்தின் நிர்வாகிகள் உட்பட பயனாளிகள் திரளாக கலந்து கொண்டனர். காரைக்கால் மாங்கனி திருவிழாவில் உள்ளூர் பக்தர்கள் மட்டுமின்றி தமிழ்நாடு, கேரளா மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாங்கனிகளை இறைத்து வழிபாடு நடத்தினர். 63 நாயன்மார்களில் சிறப்பானவரும் இறைவனால் அம்மையை என்று அழைக்கப்பட்ட சிறப்பை பெற்றவருமான காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூறும் விதமாக காரைக்காலில் ஆண்டுதோறும் மாங்கனி திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு மாங்கனி திருவிழா கடந்த 19ஆம் தேதி மாப்பிள்ளை அழைப்புடன் கோலாகலமாக தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து இன்று முக்கிய நிகழ்வான மாங்கனி திருவிழா கைலாசநாதர் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவபெருமான் பிஷாடான மூர்த்தி எனப்படும் பிச்சாண்ட மூர்த்தியாக எழுந்தருளி காட்சியளித்து வருகிறார். சிவவாத்தியங்கள் முழங்க ஆலயத்தின் பிரகாரங்களை சுற்றி வந்தார். பின்பு காரைக்காலில் முக்கிய வீதிகளில் பிச்சாண்டவர் சுவாமி வீதி உலா சென்றுள்ளார். அப்போது புனிதவதி தாயார் பிச்சாண்டவ மூர்த்தி சுவாமிக்கு மாங்கனி வழங்கியதை நினைவு கூறும் வகையில் வீதி உலா வரும் இறைவனுக்கு பக்தர்கள் மாங்கனிகளையும் வெண்பட்டு சாற்றையும் ஓம் நமச்சிவாய என்ற கோஷங்கள் எழுப்பினர். தொடர்ந்து மாடிகள் மற்றும் கட்டிடங்களின் உச்சிகளில் ஏறி நின்று மாங்கனிகளை வீசி எறிந்து வேண்டுதலை நிறைவேற்றினர். வீசி எறியப்பட்ட மாங்கனிகள் வானிலிருந்து மாங்கனி மழை பொழிவது போல காணப்பட்டது. இவற்றை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் போட்டுக்கொண்டு பிடித்தனர். இந்த திருவிழாவில் அமைச்சர் திருமுருகன் மற்றும் பிரெஞ்சு நாட்டை சார்ந்தவர்கள், உள்ளூர் பக்தர்கள் மட்டுமின்றி தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மாங்கனி இறைத்து வழிபாட்டில் ஈடுபட்டனர்.
RLV பேரவைக்கு மாநில நிர்வாகிகள் இரண்டாவது பட்டியலை பேரவையின் நிறுவன தலைவர் RL Venkatraman வெளியிட்டார். புதுச்சேரி RLV ஜனநாயக பேரவையின் இரண்டாவது பட்டியலில் 3 பெண்கள் உட்பட 6 மாநில நிர்வாகிகள் கொண்ட இரண்டாவது பட்டியலை RLV பேரவையின் நிறுவன தலைவர் என்ற முறையில் இந்த அறிக்கையின் மூலமாக வெளியிட்டுள்ளார். அதன்படி மாநில பொதுச் செயலாளர்களாக ஏனாம் தொகுதியை சார்ந்து சமீபத்தில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு 1546 வாக்குகள் பெற்று 6ஆம் இடத்தில் வந்தவரும் சமூக பணியில் ஈடுபாடு கொண்டவருமாகிய ஆரத்தாதி போசியோ, உழவர்கரை தொகுதியை சார்ந்த அறம் நிஷா, வழக்கறிஞர் அன்பழகன் ஆகியோர் பொதுச் செயலாளர்களாகவும், மாநில செயலாளர்களாக அரியாங்குப்பம் தொகுதி ராகவன், காமராஜர் நகர் தொகுதி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டவரும் சமூக ஆர்வலருமாகிய கலா, உப்பளம் தொகுதி பொன்னி ராஜம் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் நிர்வாகிகள் அறிவிப்பு கூட்டத்தில் மாநில தலைவர் சிவகுமரன், மாநில பொதுச் செயலாளர் மாஸ்கோ, மாநில பொருளாளர் கோமதி, மாநில இளைஞரணி தலைவர் ரவிவர்மன், இளைஞரணி பொதுச் செயலாளர் பிரகாஷ், துணைத் தலைவர் ஸ்ரீனிவாசன், முதலியார்பேட்டை தொகுதி அமைப்பாளர் சுப்பிரமணி, புதிய நிர்வாகிகள் மாநில பொதுச் செயலாளர்கள் அறம் நிஷா, வழக்கறிஞர் அன்பழகன், ஆரதாதி போசியோ, செயலாளர்கள் பொன்னி, ராகவன், கலா, பசும்பொன் பார்வதி, சோஃபியா ஆகியோர் அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் முக்கியமானவர்கள் என்பதை இந்த அறிக்கையின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்று RLV ஜனநாயக பேரவையின் நிறுவன தலைவர் வெங்கட்ராமன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு பகுதியில் இலவச பொது மருத்துவ முகாம் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு பகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலக வளாகத்தில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமை குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். இதில் அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை குழுவினர் பங்கேற்று பொது மருத்துவம், அறுவை சிகிச்சை மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், கண் சிகிச்சை மருத்துவம், எலும்பு மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், தோல் மருத்துவம், பல் மருத்துவம் ஆகிய பரிசோதனைகளில் ஈடுபட்டனர். முகாமில் பங்கேற்பவர்களுக்கு இலவச மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு பரிசோதனை செய்யப்பட்டது. நோய் கண்டறியப்பட்டவர்கள் உள்நோயாளி சிகிச்சைக்கு பரிந்துரைக்கப்பட்டனர். அறுவை சிகிச்சைக்கான செலவை மருத்துவமனை ஏற்றுக்கொள்ளும். மேலும் கண்புரை அறுவை சிகிச்சை இலவசமாக செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முகாமிற்கான ஏற்பாடுகளை பாஜக கட்சியின் தொகுதியின் பொறுப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் ஐயனார் மற்றும் பல்வேறு பகுதிகளை சார்ந்த கேந்திர நிர்வாகிகள் செய்திருந்தனர். மேலும் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பரிசோதனையை செய்து கொண்டனர்.
வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாடவீதியில் பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு 119வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கிறது. பௌர்ணமி நாளில் மாடவீதியை பௌர்ணமி விழா குழுவினர் 119வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். இந்த மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்து பிரம்ம தீர்த்தத்திற்கு சிறப்பு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவின் ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன், செவனேரி ஜெயகணேஷ், பரமநாதன், சிவகுமார், மணிகண்டன், ஆறுமுகம், இளைஞர் குழுவினர் புருஷோத்தமன், சித்திக், அன்பு, பிரகதீஷ், மோகன், பிரசன்னா, குருபாலன், பிரவீன் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழாக்குழு மற்றும் இளைஞர் குழு செய்திருந்தனர். புதுச்சேரி கோவிந்த சாலை கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலயத்தில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி கோவிந்த சாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். மேலும் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு உபயதாரராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவின் குடும்பத்தினர் செய்திருந்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொடர்ந்து 30 ஆண்டுகளாக தொண்டு செய்து வரும் ராஜேஷ் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது.
இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் தொழிலதிபர்கள் கொளத்தூர் கருணாகரன், மேல் மருவத்தூர் ரமேஷ், துணைத் தலைவர்கள் புருஷோத்தமன், கீழ்கூத்தாம்பாக்கம் ஐயப்பன், ஞானக்கல்மேடு நாட்டாமை கண்ணன், பழமுக்கள் வெங்கடேசன், அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது. காட்டேரிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். புதுச்சேரி மாநிலம் மன்னார்காட்டிற்கும் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் தேவஸ்தானம் வகையரா பிரம்மோற்சவ விழா கடந்த 9ஆம் தேதி தொடங்கியது. தொடர்ந்து சாகை வார்த்தல், கும்பம் கொட்டுதல், ஊரணி பொங்கல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் அதனைத் தொடர்ந்து 11ஆம் தேதி திரௌபதியம்மன் ஆலய கொடியேற்ற விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி ஒவ்வொரு நாளும் உபயதாரர்கள் ஏற்பாட்டில் மின் அலங்காரத்துடன் வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று கரகம் வீதி உலா புறப்பாடு அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். தீமிதி திருவிழாவை முன்னிட்டு சுற்று வட்டாரத்தை சார்ந்த 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து திருவிழாவை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி, உபயதாரர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் சிவபெருமானுக்கு வெள்ளியால் ஆன புதிய நாகாபரணம் சாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான காசிக்கு வீச மிகுந்த அருள்மிகு ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் மூலவர் சிவலிங்கத்திற்கு வெள்ளியால் ஆன நாகபரணம் சாற்றப்பட்டது. நேற்று ஆனி மாத பௌர்ணமி திதியை முன்னிட்டு இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த வெள்ளியால் ஆன நாகபரணம் ஆந்திர மாநிலம் காக்கி நாடாவை சார்ந்த வெங்கையா ஸ்ரீனிவாசன் என்பவரது உபயத்தில் ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் சுமார் 8.5 கிலோ வெள்ளியால் ஆன நாகபரணம் செய்து இவ்வாலயத்திற்கு வழங்கியிருக்கிறார். மேலும் பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கிரிவலம் வலம் வருதல் மற்றும் ஜோதி தரிசனம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.